அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை, அதில் உள்ள ஒரு சில காரியங்களை நான் வாசிக்கிறேன். யோவாகாசின் நாட்களிலெல்லாம் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேல் இஸ்ரவேலை ஒடுக்கினான். ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு இரங்கினார். அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக பொல்லாப்பை செய்தாலும் அவர்களுக்கு பயங்கர கோபம் வருது. ஆனாலும் அந்த சூழ்நிலைகளில் ஆசகேலுடைய கையிலே அவர்களை ஒப்பு கொடுத்தார். ஆசகேல் அவர்களை ஒடுக்கும் போது கர்த்தர் அவர்களுக்கு இறங்குகிறாராம். பொல்லாப்பி நிமித்தமாக இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்கம் வந்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு இறங்குகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களோட கர்த்தர் பண்ணின உடன்படிக்கையை அவர் நினைத்தருளுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நினைத்தருளி தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமல் அவங்க மேல மனதுருகி அவர்களை நினைத்தருளி அவர்களை ரட்சிக்கிறார். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரங்கள்ல நம்முடைய பொல்லாப்பு நிமித்தம் பல காரியங்கள் நம்முடைய சூழ்நிலைகளில் நடந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நடந்தாலும் ஆண்டவர் நம்மளை தள்ளவே இல்லை. அவர் நம்மை மறக்கவே இல்லை. அவர் நம்மை கைவிடவே இல்லை. கர்த்தர் நல்லவர். ஒருபோதும் நம்மை தள்ளுகிற தேவன் அல்ல. ஒருபோதும் நம்மை மறக்கிற தேவன் அல்ல. ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமேன். இன்றைக்கு ஒருவேளை நீங்க வந்து உங்களுடைய பொல்லாப்பின் நிமித்தமாக, உங்களுடைய பாவங்களின் நிமித்தமாக பலவிதமான சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில நேரிட்டாலும் ஆண்டவரை மட்டும் நீங்க நோக்கி பாருங்க. எந்த பிரச்சனையானாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். அவர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கை அவர் மறக்கவே மாட்டார். சிம்சோனுடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளோ பெரிய பயங்கரமான ஒரு பாவத்துக்குள்ள, ஒரு வேசித்தனத்துக்குள்ள, அந்த பா விபச்சாரத்துக்குள்ள அவன் கிடந்தாலும், பெலிஸ்தர்களுடைய கையில் அவன் ஒப்பு கொடுக்கப்பட்டாலும், பரிசுத்தாவியானவர் அவனை விட்டு விலகினதை அவன் கண்டு கொள்ளல. அவன் அப்படியே உணராதல் இருந் உணராமல் இருந்தாலும் அந்த கடைசி நேரத்துல ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று கேட்டானே, அந்த சிம்சோனுக்கு ஆண்டவர் இறங்கினார். அதே போலதான் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய பாவமானாலும், எவ்வளோ பெரிய கொடூரமான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மேல் மனதுருகுகிற கர்த்தர். ஆமேன். அவர் நம்மை மறக்க மாட்டார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்மை அவர் மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. ஸோ எந்த சூழ்நிலையானாலும் ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்க. எவ்வளோ பெரிய ஒடுக்கம் வந்தாலும், எவ்வளோ பெரிய சத்ருவின் போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மேல் மனதுருகி நம்மை நினைத்தருளுகிற தேவன் என்பதை மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா. என் ஆண்டவர் நல்லவர் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்கள் மேல் மனதுருகுகிற தேவனாய், எங்களை நினைத்தருளுகிற தேவனாய், எங்களை மறக்காத தேவனாய், எங்களை கைவிடாத தேவனாய், எங்களை தள்ளாத தேவனாய் எங்களோடு கூட நீர் இருக்கிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களோடு பண்ணின உடன்படிக்கை நினைவு கூறுகிற கர்த்தர். ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்த அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மனதுருகி அவர்களை நினைத்தருளினீரே. அதே தேவன் இன்றைக்கும் எங்களோடு பண்ணின உடன்படிக்கை நீர் நினைவு கூர்ந்து எங்களை நினைத்தருளுகிற தேவனாய் கடந்து வருகிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு யார் யார் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு நெருக்கத்தினின்று விடுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் மனதுருகி அவர்களை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் எவ்வளோ பெரிய பாவமா இருந்தாலும் அதை ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்க அறிக்கையிடுங்க. நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக பலவிதமான சூழ்நிலைகளில் கடந்து போக நேரிட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கும்போது உங்கள் மேல் மனதுருகி உங்களை ரட்சிப்பார். God bless you.